அவர் இது போன்ற ஒரு அரங்கத்திலே ஒரு நாள் பிரசங்கிக்க வேண்டியதாக இருந்தது. அதற்கு முந்தின நாள் அந்த அரங்கத்திலே அவருடைய குரல் வளம் எப்படி இருக்கும் என்று சோதித்து பார்க்கும்படியாக அங்கு சென்றார். அந்த காலத்திலெல்லாம் மைக் கிடையாது, ஸ்பீக்கர் சிஸ்டம் கிடையாது. நடு அரங்கத்தில் நின்று ஒரு வார்த்தையை கூறினார், தன்னுடைய குரலை சோதிப்பதற்காக. இதோ
ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
மாத்திரை விடாமல் தான் போட்டு வரேன்.
எப்படி போட்டுக்கிட்டே தான் வரீங்களா?
விடாமல் போட்டுகிட்டே தான் வரேன். ரெண்டு வேளைக்கு, காலையிலையும் நைட்டும்.
எவ்வளோ உங்களுக்கு?
1000 ரூபா.
1000 ரூபா. 500 ரூபா கொடுங்க. வாங்கி சாப்பிடுங்க.
ஆ
சாப்பாடு சாப்பிடும்போது இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லிட்டு சாப்பிடுங்க.
ஆ சரி சரி. ஆமாம், அப்படி தான்.
சாப்பிடும்போது ஜெபம் பண்ண மறந்துடாதீங்க.
ஆ ஆ ம் சரி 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 சரி.
இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லிக்கிட்டே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி,
அதெல்லாம் விட மாட்டேன் சார்.
சரி.
அன்பு பிரியமானவர்களே, நம்ம என்எல்ஜி மோகன் அவர் வந்து தனியாக கஷ்டப்பட்டு இந்த பெரிய திருச்சபையை கட்டியிருக்கிறாரு. இது இந்தியாவிலே பெரிய திருச்சபைன்னு சொல்லி 3 பேர் சார்ஜ் கொடுக்குறாங்க. ஆனால் தேவனுடைய தரிசனம் இவங்களுக்கு மக்களுடைய பணத்தில் கட்டப்பட்ட கட்டடம். இதற்கு என்னையா ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது கடைசி காலம். இந்த கடைசி காலத்தில் யாரெல்லாம் இப்படி இருக்கிறார்களோ அவர்கள் பரலோகம் போக மாட்டாங்க. நம்முடைய பால் டிவி கருணாண்ணன் இருக்கார்ல, ஏழைகளுக்கு நேரடியாக போய் ஏழைகளை விசாரித்து ஏழைகளுக்கு உதவி பண்ணுறார். ஆனால் இந்த 3 பேர் என்ன பண்ணுறாங்க? உலகத்தையும் நாட்டையும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. தரிசனம் எங்களுடையது, இதுக்குரிய பணம் மக்களுடையது. அப்போங்க சென்னையில் இருக்கிறதான அனைத்து ஜனங்களும் சேர்ந்து இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணது மட்டும் இல்லை, எத்தனையோ லட்சக்கணக்கான காணிக்கை அன்னைக்கு வந்திருக்கு. ஏன்னா இது கூட்டு பிரார்த்தனை அல்ல, இது கூட்டு களவாணித்தனம் என்று கூட சொல்லலாம். அப்படி பார்க்கும்போதுங்க பால் டிவி கருணாகரனை வந்து நம்பர் சொல்கிறார், ஃபோன் நம்பரை சொல்கிறார். அவர் நம்பரை ஃபோன் நம்பரை சொல்லி அவர் வந்து எனக்கு கால் பண்ணுங்க, எவனா இருந்தாலும் என்கிட்ட பேசுங்கன்றார். ஆனால் இதே வந்து டி மோகனாக இருக்கட்டும், மோகன் சீலாசராசாக இருக்கட்டும், அல்லது பால் தினராக இருக்கட்டும், யாருமே தன்னுடைய பர்சனல் நம்பரை கொடுக்க மாட்டாங்க. அப்படி யார் பப்ளிக்கில் பர்சனல் நம்பரில் போட்டு அவங்க ஊழியத்தை செய்கிறாங்க, அவங்க வந்து யாருக்கு அது தன்னுடைய எல்லாவற்றையும் கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்க தான் உண்மையான ஒரு ஊழியக்காரர். மக்களை சந்திக்க ஆயத்தமா பால் டிவி கருணாகரன் சொல்கிற ஒரு வார்த்தை. ஆனால் இவங்க மக்களை சந்திக்கிறதில்ல, மக்களை வஞ்சிக்கிறார்கள். அன்பு பிரியமானவர்களே, மோகன் டியா இருக்கட்டும், மோகன் சிலாசரஸாக இருக்கட்டும், அல்ல பால் தினகரன் ஐயாவாக இருக்கட்டும், இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய பர்சனல் நம்பரை என்ன செய்ய மாட்டாங்க, ஃபோனில் தரமாட்டாங்க. அப்படி யாராவது கொடுத்துருந்தா என்ன செய்யுங்க. அப்படி டி மோகனாக இருக்கட்டும், மோகன் சிலாசரஸாக இருக்கட்டும், அல்ல பால் தினகரனாக இருக்கட்டும், இவங்க பர்சனல் நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க, பப்ளிக்கில் சொல்கிறாங்க, நாங்கள் ஃபோன் பண்ணி பேசணும்னு சொல்லி எத்தனை பேர் சொல்ல முடியும்? யாரும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவங்க பர்சனல் நம்பர் வந்து அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் பர்சனல் நம்பர், மற்றதுக்கெல்லாம் ஆஃபீஸ் நம்பர். பணத்தை கட்டி உட்காந்துட்டு உட்காந்து அழுகுறாங்க. உங்களுடைய கூக்குரலை பால் தினகரன் கேட்க மாட்டார், டி மோகன் கேட்க மாட்டார், மோகன் சி கேட்க மாட்டார். ஆனால் பால் டிவி கருணாகரனை என்ன செய்வார்? அதை கேட்பார். ஏன்னா பிரியமானவர்களே, இன்னைக்கு சொல்கிறேன், பால் டிவி கருணாகரன் போல ஏழைகளுக்கு ஒரு தகப்பனாகவும், மாற்றுத்திறனாளிக்கு ஒரு தோழனாகவும், கைவிடப்பட்டவர்களுக்கு ஒரு காவலனாகவும் இருந்து என்ன செய்கிறாரு, அவர் செயல்பட்டு வராரு. மக்களை நேரடியாக சந்திக்கிறாரு, நேராக போய் பார்த்து விசாரிக்கிறாரு, அவங்களுக்கு தன்னோட கையில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு உதவி பண்ணுறாரு. பல லட்சக்கணக்கில் செஞ்சுட்டு இருக்கிறார். அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஆனால் இவங்களை பற்றி என்ன சொல்கிறது? இது பாபிலோனில் கட்டப்பட்ட பெரிய கோபுரமா? இடிந்து ஒரு நாள் விழும். அன்று அதுக்குள்ளே இருக்கிறவர்களாம் செத்து போவாங்க. ஏன்னா பரலோகத்தில் அதான் சொல்லப்படுது, எங்கே 2 பேர் 3 பேர் என்னோட நாமத்தில் கூடி இருக்கிறீர்களோ அங்கே தான் நான் வாசம் பண்ணுறேன். ஆனால் இன்னைக்கு இது தேவையா? சென்னையில் இருக்கிறதான ஏழப்பட்ட ஊழியக்காரன், சின்ன ஊழியக்காரன், குரு சாகுபடி அந்த சாகுபடின்னு வாங்கல, எல்லாமே பணத்துக்காக தன்னுடைய ஆத்துமாக்களை கொண்டு போய் சேர்க்குறாங்க. இது NLG AG D மோகன் ஐயா ஒருவரால் சம்பாதிக்கப்பட்ட ஜனமா அல்ல. சென்னையில் இருக்கிறதான சுற்றுப்பட்டு இருக்கிறதான அனைத்து கிராமப்புறம் நகர்ப்புறத்தில் இருக்கிறதான சபையை வேட்டையாடிய ஆத்துமா. ஒருத்தர் இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம், சொல்ல மாட்டீங்க. அவன் வயிறு எரிஞ்சு உட்காந்துக்கிறான். அதனாலங்க ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான் இல்லையா? அப்போது பால் டிவி கருணாகரனை ஏழைக்கு இறங்குறாரு, கடவுளுக்கே கடன் கொடுக்குறாரு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, கடவுள் பேரை சொல்லி பத்தலை பத்தலை பத்தலைன்னு சொல்லி கடன் வாங்கிட்டே இருக்கிறாங்க, பரலோகம் போக மாட்டாங்க. அதனால தான் ஹார்ட் அட்டாக்கு, அதனால தான் மூச்சு திணறல, அதனால் நிறைய பிரச்சனை வருது.
அது அன்பு பிரியமானவர்களே, பால் டிவி கருணாகரன் போல ஒருவர் ஊழியம் செய்ய முடியாது. அப்படி செய்தால் எனக்கு என்ன செய்யுங்க, அந்த வீடியோவை காட்டுங்க, நான் என்ன செய்கிறேன் பார்க்குறேன். ஒருத்தர் வரமாட்டீங்க. முதல்ல உங்கள் ஃபோன் நம்பரை, டி மோகனுடைய ஃபோன் நம்பர் பப்ளிக்கில் போடுங்க, பால் தினகரனுடைய ஃபோன் நம்பரை பப்ளிக்கில் போடுங்க, மோகன் சிலாசுடைய நம்பரை பப்ளிக்கில் போடுங்க. போட மாட்டீங்க. அப்படி போட்டிங்கன்னா ஆம்பளை நீங்கள் போட மாட்டீங்க. ஆனால் எங்கள் பால் டிவி கருணாகரனை பப்ளிக்கில் போடுறாரு, சொல்கிறாரு, எல்லாத்துக்கும் என்ன செய்கிறாரு, ஜோம் பண்ணுறாரு, சகோதரனா நட்பாக என்ன செய்கிறாரு, பழகிறார். அதுதாங்க பால் டிவி கருணாகரனை. இவங்கெல்லாம் அழிவுக்குரியவர்கள், இவர் ஆளக்கூடியவர். ஆமே. மோகன், பால் தினகரன், மோகன் சிலாசரஸ் அழியக்கூடியவர்கள். ஆனால் பால் டிவி கருணாகரன் தான் ஒரு நாள் இவங்க சொல்கிறாங்கல்ல, தென்னிந்தியாவிலே ஒரு பெரிய திருச்சபைன்னு சொல்லி, அது இடிஞ்சு கூட விழுவும். ஆனால் நான் பால் டிவி கருணாகரனுடைய சத்தியம் ஒரு நாள் நிற்கும். அன்னைக்கு தான் அந்த தென்னிந்தியாவிலே முதல் சத்திய சபைன்னு சொல்லி தேவ அக்கினி திருச்சபையை சொல்ல போகிறீங்க. அந்த நாள் வெகு விரைவில் வரும். ஏன்னா அந்த 3 தலைகளை கர்த்தர் அழித்தார்னா அடுத்த தலை நம்மளுடைய பால் டிவி கருணாகரன் தான் சத்தியத்துக்காக நின்று தமிழகத்தை ஆட்சி பண்ண போகிறாரு. பொறுத்திருந்து பாருங்க, நிச்சயமாக நடக்கும். ஆமாம்.